Hare Krishna. சத்யானந்த சிந்தக்தேக பக்ஷே சர்வாத்யக்ஷே பக்திரக்ஷாதிலக்ஷே ஸ்ரீ கோவிந்தே விஸ்வசர்காதிகந்தே பூர்ணானந்தே நித்யமாஸ்தாமதிர்மே. அக்ஞானிரத்ருபைதி அவிசேஷம் பக்தி பராவஜதி பரிபோஷமுச்சைः தத்வம் பரம் ஸ்வர்துர்கமம் அப்பஜஸ்ரம் சத்குண்யவிருச்சரிதம் பிரணமாமி கீதம். கௌராம்சுக சத்குமுத பிரமோதி ஸ்வாபி கயா கோஸ்தமோ நிஹந்த ஸ்ரீகிருஷ்ண சைதன்ய சதா நிதர்மே மனோதிஷ்டன் பிரதிம் கரோது. பிராச்சீனவாச்சஸ் விசாரசோஹம் அக்யோபி கீதாமிருதலேசலிப்சுः यत प्रभोरे मते तत्र सन्तक्षमध्वं शरणागतस्य स्वधर्मज्ञानवैराग्यसाध्यभक्त्यवगोचरः नारायण परब्रह्म गीताशास्त्रे समीरितः प्रधानपुरुषव्यक्त सर्वेशरविशेषणं कर्मादिर्भक्तिरित्यादिर् पूर्वशेषोऽन्तिमोदितः. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம். ஸோ இன்று பகவத்கீதையினுடைய பதினான்காம் அத்தியாயத்துல பதினஞ்சாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். ரஜசி பிரளயம் கத்வா கர்மசங்கிஷு ஜாயதே ததஹ பிரலீன்ஸ்தமசி மூட யோனிஷு ஜாயதே. Translation. <clears throat> He who dies in the mode of Rajas attains a position among persons attached to work. He who dies in the mode of Tamas is born in the wombs of the lower species. Commentary. Dying with the predominance of Rajas, a person is born among men attached to Kamya karmas. Kamya karmas are scripturally ordained acts which are optional, performed for fulfilling personal desire, such as begetting children or gaining wealth. Karma Sangishu. Dying with a predominance of tamas, a person is born among animal species or something similar. இதற்கு ஸ்ரீல பிரபுபாதருடைய விளக்கம் பொருளை பார்ப்போம். ரஜோகுணத்தில் மரணமடையும் பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களால் ஈர்க்கப்படுகின்றான். ஈர்க்கப்படுவர் ஈர்க்கப்படுவோரின் மத்தியில் பிறக்கின்றான். தமோகுணத்தில் மரணமடையும் தமோகுணத்தில் மரணமடையும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். பொருளுரை. ஆத்மா மனித வாழ்வின் தளத்தை வந்தடைந்து விட்டால் மீண்டும் கீழே செல்வதில்லை என்று சிலர் கருதுகின்றனர். இது சரியல்ல. இந்த ஸ்லோகத்தின்படி தமோகுணத்தை ஒருவன் வளர்த்து கொண்டால் அவன் தனது மரணத்திற்கு பிறகு மிருக இனங்களுக்கு தாழ்த்தப்படுகின்றான். அங்கிருந்து மீண்டும் மனித பிறவி எடுப்பதற்காக பரிணாம வளர்ச்சியின் மூலம் அவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். எனவே மனிதனாக வாழ்வதில் உண்மையான கவனமுடையோர் சத்வகுணத்தை ஏற்றுக்கொண்டு நல்ல சங்கத்தின் மூலம் குணங்களை கடந்து கிருஷ்ண உணர்வு நிலை பெற வேண்டும். இதுவே மனித வாழ்வின் குறிக்கோள். இல்லாவிடில் மீண்டும் மனித வாழ்வை அடைவது பற்றிய உத்தரவாதம் மனிதனுக்கு கிடையாது. ஹரே கிருஷ்ண. கிருஷ்ணர் இங்க போன ஸ்லோகத்துல பலஸ்ருதியை பத்தி பேசிட்டு இருந்தார். பலஸ்ருதி அப்படின்னா இதை செஞ்சா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்றது பலஸ்ருதி. அப்படி ஒருவன் சத்துவகுணத்துல இருந்தான் அப்படின்னா அவன் மீண்டும் மனித பிறவியில பிறக்கிறான். மனிதன் சொல்ல சொல்றதை காட்டிலும் தேவர்களுடைய பிறவியில பிறக்கிறான்னு சொல்லி பார்த்திருந்தோம். இந்த இடத்துல ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலையும் பிறந்த இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். இங்க நம்ம என்ன பாக்குறோம்னா இறப்பின் தருவாயில் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றார். ஒருவன் இறக்கும் பொழுது ரஜோகுணத்துல இருந்தான்னா, ஒருவன் இறக்கும் பொழுது சத்துவகுணத்துல இருந்தான்னா அப்படின்னு பாக்குறோம். அப்ப ஹம் நம்முடைய சாஸ்திரத்துல இறப்பிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியுது. உண்மையில இறப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மறு ஜென்மத்தினுடைய ஆரம்பம் தான் இறப்பு, வேற ஒண்ணும் கிடையாது. எதுக்குமே முடிவு அப்படிங்கிறது கிடையாது. ஒரு விஷயத்துல முடிவு அப்படின்னா தெரியுமா, இன்னொரு விஷயத்தினுடைய தொடக்கம் தான் ஒரு விஷயத்தினுடைய முடிவு. குடம் உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு பானை உடைஞ்சிருக்கு அப்படின்னா அது பானையினுடைய முடிவுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது வெறுமையினுடைய தொடக்கம்னு சொல்லி சொல்லலாம். அப்ப இந்த உலகத்துல எதுக்கும் முடிவு அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்தினுடைய தொடக்கமா இருக்கு. ஏன்னா சக்தி என்னைக்கு நம்ம அழிக்க முடியாது. நம்ம சயின்ஸ்ல படிச்சிருக்கோம், energy neither can be created nor be destroyed, it can transform from one form to another form அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். அப்படின்னா சக்தியை நம்ம உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அந்த சக்தியை என்ன பண்ண முடியும்? ஒரு ஒரு உருவத்திலிருந்து இன்னொரு உருவத்துக்கு மாற்ற முடியும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்ற முடியுமே தவிர அழிக்க முடியாது அப்படின்னு தெரியும். அப்படிதான் நம்மளுடைய பிறவியும், நம்முடைய பிறவி நைட்டிற்கு மாறிக்கிட்டே இருக்கு. அதுல இறப்பின் தருவாயில் ஒருவன் ரஜோகுணத்துல இறந்தான் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா அவன் கர்ம விஷயங்களை செய்யக்கூடிய காமிய கர்மிகளுக்கு மத்தியில பிறப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தமோகுணத்துல ஒருத்தன் இறந்தான் அப்படின்னா அவன் மிருக மிருகங்களுடைய ஜாதியில பிறக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதற்கு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து பரிணாம வளர்ச்சியை பத்தி பேசுறார். எவல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். டார்வினுடைய தியரி எவல்யூஷன் தியரி. மனிதன் எப்படி தோன்றினான் அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு சின்ன புழு பூச்சில இருந்து ஆரம்பிச்சு அமீபால இருந்து ஆரம்பிச்சு நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா பரிணாமம் ஏற்பட்டு இப்ப மனித உருவத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றது உண்டு. இது சாஸ்திரம் ஒத்துக்கிறது கிடையாது. சாஸ்திரத்தினுடைய கூற்றும் பரிணாம வளர்ச்சி இருக்கு. ஆனா அவர் சொல்லக்கூடிய பரிணா பரிணாம வளர்ச்சி நம்ம சாஸ்திரத்துல கிடையாது. நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த எல்லா ஆஹ் மிருகங்களுடைய சரீரம் இருக்கு இல்லையா, எண்பத்தி நாலு லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்குல்ல, இந்த எண்பத்தி நாலு லட்சம் வகையான உயிரினங்களும் ஒவ்வொரு உடை போல நிறைய ட்ரெஸ் தைச்சு வச்சிருக்காரு பகவான். அந்த ட்ரெஸ் எப்படிப்பட்ட ட்ரெஸ் அப்படின்னா, ஒரு ஆத்மா என்ன ஆசைப்படுறானோ அந்த ஆசையை பூர்த்தி செய்வதற்கு பூர்த்தி செய்து கொள்வதற்கான உடை அதெல்லாம். எனக்கு இன்னைக்கு இந்த மாதிரி இருக்கணும், அந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம். எனக்கு நாளைக்கு அந்த மாதிரி இருக்கணும், அந்த ட்ரெஸ் போட்டுக்கோ. எனக்கு இப்படி இருக்கணும், அந்த ட்ரெஸ் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வெறும் மூன்றே மூன்று குணங்கள் தான். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு இந்த மூன்று குணங்கள் தான். இந்த மூன்று குணங்களை அடிப்படையாக கொண்டு பர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எண்பத்தி நாலு லட்சம் வகையான உயிரினங்கள், அதாவது உயிரினங்கள் சொல்லி சொல்றதை காட்டிலும் எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உடைகளை தைச்சு வச்சிருக்கார் பகவான். அத்தனை ட்ரெஸ் தைச்சு வச்சிருக்கார். பெரிய செல்வந்தருடைய பையன், அவன் காலையில எந்திரிச்சோடனே என்ன ட்ரெஸ் போடுவான்னு அவனுக்கே தெரியாது. அதனால என்ன பண்றாங்க, எல்லா ட்ரெஸ்ஸையும் அப்படி கொண்டு வந்து வரிசையா அடுக்கி வச்சிருக்காரு. அவன் என்ன பண்றான், காலையில எந்திரிக்கிறான். எந்திரிச்சோடனே இன்னைக்கு மூடு எப்படி இருக்கோ அந்த மூடுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்றான், அவன் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போறான். செல்வந்தருடைய பையன் இல்லையா, அப்படிதான் இருப்பான். அது போல நாம் எல்லாருமே பகவானுடைய குழந்தைங்க இல்லையா. சோ பகவான் என்ன பண்ணியிருக்காரு, இங்க ஒரு பெரிய சர்க்கஸ் கம்பெனி நடத்திட்டு இருக்காரு. எத்தனை பேரை பாத்துக்கிறாரு. ஒரு ஒரு குழந்தைய ரெண்டு குழந்தைய பாத்துக்கிட்டா பரவாயில்ல, பகவான் என்ன பண்றாரு, எண்ணிலடங்காத குழந்தைகளை பாத்துக்கிறார். அது அவரால் முடியும். அத்தனை குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி பண்றாரு அவர். ஏகோ பகனாம் யோ விததாதி காமான்னு சொல்லி சொல்றார் இல்லையா, ஒரே ஒருத்தர் தான் எல்லாருடைய ஆசையும் திருப்திப்படுத்துறார். அப்படி என்ன பண்றாருன்னா, நாம் எதை ஆசைப்படுறோமோ அதற்கு தகுந்த உடலை கொடுத்துட்றார். ஏன்னா அந்த உடலை தான் நம்ம என்ன பண்ண முடியும், நாம் ஆசைப்பட்டதை போல அனுபவிக்க முடியும். ஸோ பகவானுடைய ஆஹ் கருணை எப்படி இருக்கு அப்படின்னா, நாம் ஆசைப்படுறதை கொடுத்துட்றார். அப்ப நாம என்ன பண்ணணும், நல்ல விஷயத்தை ஆசைப்பட ஆரம்பிக்கணும். அவ்வளவுதான் விஷயம். நான் நல்ல விஷயத்தை ஆசைப்பட்டா அதை கொடுக்க ஆரம்பிக்கிறார். அப்ப கெட்ட விஷயத்தை ஆசைப்பட்டா அதையும் கொடுத்தாருன்னு சொல்றார். ஏன்னா பகவானை பொறுத்த வரைக்கும் இது நல்லது கெட்டது அப்படின்னு எதுவும் கிடையாது. பகவானை பொறுத்த வரைக்கும் என்னுடைய என்னுடைய பசங்க சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு நான் என்ன வேணுமோ கொடுத்துறேன் அப்படின்னு கொடுத்துட்றாரு. அப்ப சாய்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்கு. நாம் எதை சூஸ் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தான் தெரியும். நாம் சரியான விஷயத்தை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா நாம் சந்தோஷமா இருக்க போறோம். சரி, சரியான விஷயத்தை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறது? அது நம்ம சுதந்திரம் இருக்கா அப்படின்னா ஓரளவுக்கு சுதந்திரம் இருக்கு. ஆனா சுதந்திரத்தை நம்ம தப்பா உபயோகப்படுத்துறோம், அதுவும் இருக்கு. நமக்கு புத்தி கம்மியா இருக்கிறதுனால சுதந்திரத்தை கம்மியா உபயோகப்படுத்துறோம். அப்ப என்ன பண்றது? அந்த சுதந்திரத்தை பகவான் கிட்ட கொடுத்துருங்க. நம்முடைய சுதந்திரத்தை கொண்டு போய் பகவான் கிட்ட கொடுத்துருங்க. நான் இனிமேல சுதந்திரமா இருக்க விருப்பப்படலை, நான் இனிமேல உனக்கு அடிமையாவே இருக்கேன், உனக்கு நான் சேவகனாகனே இருக்கேன், நீ சொல்றதே செய்யறேன் அப்படின்னு நீங்க திரும்ப கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களை பிடிச்சிப்பார். அதுக்கப்புறம் நீங்க எங்க போனாலும் நீங்க சரியா செஞ்சா மட்டும்தான் அதை அலோவ் பண்ணுவார். தப்பா செஞ்சீங்கன்னா அதை விடவே மாட்டார்.
நாம் எப்ப இஷ்டம் போல வாழலாம் அப்படின்னா, நாம் அனாதைகளா இருக்கும் அனாதைகளா இருக்கிறதுக்கு இஷ்டம் போல வாழலாம். எப்ப பகவான் கிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டோமோ அப்புறம் நம்மளை பிடிச்சிடுறார். அதுக்கப்புறம் நம்ம இஷ்டம் போல வாழ முடியாது. நம்மளை என்ன பண்றாரு, வழி நடத்தி அவர் பகவானை கொண்டு போயிடுறார். ஸோ அதனால நம்மளுக்கு கிருஷ்ணர் மறுபடியும் மறுபடியும் சொல்றார், சரணாகதி பண்ணுங்க, சரணாகதி பண்ணுங்க, சரணாகதி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. சரணாகதின்றது ஒரு விஷயத்தோட ஆரம்பம், ஒரு விஷயத்தோட தொடக்கம். எந்த விஷயத்தோட தொடக்கம்? பகவான் என்னுடைய பொறுப்பு, இனிமேல பகவான் தான் என்னுடைய பாதுகாவலன், ரக்ஷகன், பகவான் தான் எனக்கு எல்லாமே, நான் இனிமேல பகவானுக்கு அடிமை அப்படின்ற ஒரு ஆரம்பம் தான் சரணாகதின்னு சொல்லி சொல்றோம். அந்த விஷயம் வரணுமே, சரணாகதி வரணுமே. சரணாகதி எப்ப வரும்? சரணாகதி யார் பண்ணிருக்காங்களோ அவங்கள பார்த்தா உடனே வந்துடும், வேற ஒன்றும் கிடையாது. சரணாகதி பெரும் பெரிய கஷ்டமான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. சரணாகதி அப்படிங்கிறது பகவான் கிட்ட முழுமையா சரணாகதி பண்ணும் அப்படின்னா என்ன பண்றது? முழுமையா சரணாகதின்னு என்ன பண்றது? அவரை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டே இருக்கணும், கோயிலே உட்காந்துட்டு இருக்கணுமா? கண்டிப்பா கிடையாது. சரணாகதி பண்ண பக்தர்களை பார்த்தா போதும், அவங்க என்ன செய்யறாங்களோ அதை செஞ்சா போதும் நம்ம. அதற்கு தான் நம்ம என்ன பண்ணணும், பக்தர்களுடைய உதாரணத்தை பார்த்து அவங்க எப்படி பக்தி பண்றாங்களோ அது போல நம்ம பக்தி பண்ண ஆரம்பிக்கணும். அதுதான் முக்கியம். அப்படிங்க சொல்றாரு, யார் ஒருவன் ரஜோகுணத்துல இறக்கின்றானோ, மரணம் அடைகின்றானோ, அவன் கர்ம சங்கிகளுக்கு மத்தியில பிறக்கிறான்னு சொல்லி சொல்றான். கர்ம சங்கிகள்னா யாரு? கர்ம சங்கிகள் அப்படிங்கிறது வெறும் கர்மாவுல ஆசை இருக்கவங்க கிடையாது. நிறைய பேர் தப்பா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. கர்மயோகி, கர்மயோகி, கர்மயோகி அப்படின்னா கர்மாவை செய்வதில் ஆசை உடையவன் சொல்லி சொல்றாங்க. அவங்க கர்ம யோகிகள் கிடையாது, அவங்க வெறும் கர்மிகள் தான். யோகா அப்படின்னு வந்துருச்சாவே அங்க கிருஷ்ணர் இருக்கான்னு அர்த்தம். கர்மயோகி அப்படின்னாவே கிருஷ்ணர் இருக்கான்னு அர்த்தம். அவங்க யோக சப்தம் யூஸ் பண்ணக்கூடாது, கர்மின்னு சொல்லி சொல்லணும், அவ்வளவுதான். சரி, கர்ம சங்கிகள்னு யாரை சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மக்கள், இவங்களுக்கு இந்த உலகத்துல ஒரு சில விஷயத்தை அடையணும்னு ஆசை இருக்கும். நல்ல குழந்தை பிறக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், நிறைய செல்வம் கிடைக்கணும் அப்படின்ற ஆசை. உண்மையில அவங்களுக்கு அந்த புண்ணியம் இருக்காது. அந்த புண்ணியத்தை வளர்த்துக்க முயற்சி பண்ணுவாங்க. இவங்க தான் கர்ம சங்கிகள்னு சொல்லி சொல்றோம். நான் போன பிறவில இது வரைக்கும் என்ன சேர்த்து வச்சிருக்கணும், என்ன புண்ணியம் சேர்த்து வச்சிருக்கணும், அதற்கு தகுந்தாற் போலதான் எனக்கு இந்த பிறவில நல்ல மனைவியோ நல்ல குழந்தைகளோ நல்ல செல்வமோ கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு இந்த உலகத்துல இதெல்லாம் வளர்த்துக்கணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது முதல்ல. அதை நான் புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. இந்த உலகத்துல நாம் எப்படி கிளம்பி போகணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த உலகம் ரொம்ப தற்காலிகமான உலகம். ஒரு ட்ரெயின் பயணத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம், ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம். ஸோ ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது நம்ம maybe third third A C book பண்ணி போயிட்டு இருக்கோம். தேர்ட் ஏசி புக் பண்ணி போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டாப்பிங் எப்போ வேணா வந்துடலாம். நாம் எப்போ வேணா இறங்க போறோம், எப்போ வேணா நம்ம ஸ்டேஷன் வந்துடலாம். அப்போ நம்ம ஒருத்தன் என்ன பண்ணணும், நம்ம ஸ்டேஷன் எங்கடா வரப்போகுது, ஸ்டேஷன்ல எப்படா இறங்கணும், ஸ்டேஷன்ல இறங்குனதுக்கு அப்புறம் அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்ற விஷயத்தை ஆலோசனை பண்ணணும். அது புத்திசாலித்தனம்.
அப்படி இல்லாம ஒரு சிலர் என்ன பண்றாங்க, நல்லா குடிச்சிட்டு அங்கேயே படுத்துடுறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் போலீஸ் அவங்களை கொண்டு போயிட்டு ஜெயில போட்டுருவாங்க. இல்ல கொண்டு போய் தூக்கி எங்கேயாவது கடாசிட்டு போயிடுவாங்க, டிச்சில் கடாசிட்டு போயிடுவாங்க. இல்ல ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அங்க திருட்டுத்தனம் பண்றது, யாரையாவது வந்து ராவடி பண்ணிட்டு இருக்கிறது, அங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறது. அப்படி இருந்தா அவங்களாம் முட்டி முட்டி தட்டி அவனை மறுபடியும் கொண்டு போய் ஜெயில போட்டுருவான். இது ரஜோகுணம்னு சொல்லி சொல்லலாம். இதே சத்துவகுணத்தில் இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுல தேர்ட் ஏசி ரொம்ப கம்ஃபர்டபுளா இல்லையே, நான் செகண்ட் ஏசிக்கு போனால் நல்லா இருக்குமே, நான் இங்க இருந்து அங்க போகணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க. இது கர்மயோகிகளை பத்தி பேசுறது, கர்மிகளை பத்தி, ரஜோகுணத்தில் இருக்கவங்களை பத்தி பேசுறது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய லிவிங் ஸ்டைலை வந்து இம்ப்ரூவ் பண்ண முயற்சி பண்றாங்க. தேர்ட் ஏசி எனக்கு சரியில்லை, நான் செகண்ட் ஏசிக்கு போகணும், என்ன பண்ணலாம்? உடனே இங்கேயே ஏதாவது ஒரு வர வகையில பணத்தை சம்பாதிக்கிறது, எப்படியாவது இங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்றதோ, அந்த ட்ரெயின்குள்ளாரியே ஏதோ பிஸ்னஸ் பண்றதோ, இல்ல திருடுறதோ, இல்ல கொள்ளடிக்கிறதோ, இல்ல பிச்சை எடுக்கிறதோ, ஏதோ ஒண்ணு பண்ணி அங்க டிக்கெட்டும் இல்லை, அங்க வந்து சீட்டும் இல்லை, யாரா கையில காலை பிடிச்சி அவங்க கிட்ட கெஞ்சி இல்லை அடிச்சோ மிரட்டியோ என்ன பண்றாங்க, அவங்களுடைய லெவல் இம்ப்ரூவ் பண்ண முயற்சி பண்றாங்க. இது தேவையே இல்லாத விஷயம். நாம் என்ன பணம் கொடுத்தோமோ அதற்கு தகுந்த சீட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அந்த சீட்ல உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம ஸ்டேஷன் வந்தா இறங்க போறோம், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு நம்ம ஸ்டைல் ஆஃப் லிவிங்கை வந்து எப்ப இம்ப்ரூவ் பண்ண நினைக்கிறாங்களோ, உதாரணத்துக்கு குழந்தை குழந்தை பாக்கியம் கிடையாது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா சரி பகவான் நம்மளுக்கு இந்த பிறவில கொடுக்கல, இப்படியே வாழ்ந்துடலாம், மேபி அடுத்த பிறவில கொடுத்தா பரவாயில்ல, இல்லையா நாம் நாமே பகவானுடைய குழந்தைகளை வந்து நான் பகவான் கிட்ட போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பகவானுக்காக பக்தி செஞ்சுட்டு போனா பரவாயில்ல. ஆனா என்ன பண்றாங்க, இல்ல இல்ல எனக்கு குழந்தை வேணும், கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சிலர் முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா எங்க எல்லாம் பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எண்டவர்லாம் பண்ணுவாங்க. இவங்களை கர்ம சங்கிகள்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இந்த உலகத்துல தனக்கு கிடைக்காத விஷயத்த, தனக்கு இல்லாத விஷயத்த, தனக்கு கொடுத்து வைக்காத விஷயத்த, தான் சம்பாதிக்காத விஷயத்த புண்ணியத்தினால மேலும் சில புண்ணியங்களை பண்ணி சம்பாதிக்க நினைக்கிறவங்க கர்மயோகி, உம் கர்மிகள் சொல்லி சொல்றோம். ஆஹ் இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னா, ஒன்று, நாம் நேரத்தை விரயம் பண்ணிட்டு இருக்கோம். உம் நம்முடைய ஸ்டேஷன் எப்ப வேணா வரும், இறங்கணும். ஸோ இறங்குற வேலையை பார்க்காம நம்ம பாட்டு என்ன பண்றோம், இங்க நம்மளுடைய வே ஆஃப் லிவிங் வந்து இன்னும் பெட்டர் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அது பண்ண தேவையில்லை. நம்ம இடம் வந்துச்சுன்னா இறங்கி போயிட்டே இருக்க போறோம். இருக்கிற வசதியா இருந்தா போதும், ரொம்ப வசதி எதிர்பார்க்க தேவையில்லை. ரெண்டாவது, நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், இதை செஞ்சுட்டே இருந்துட்டு இறங்குற இடத்த மறந்து போயிடுவோம். நம்ம ஸ்டேஷனை விட்டு எங்கேயோ போயிட்டு இருப்போம் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு. இதுதான் கர்மசங்கிகள் பண்ணக்கூடிய விஷயம். இந்த ரஜோகுணத்தில் இருக்கவங்க யஜ்யங்களையும் ஆஹ் பல விதமான சடங்குகளையும் பண்ணிட்டு முக்கியமான விஷயத்தை மறந்து போயிடுவாங்க. அப்ப என்ன பண்றாங்க, மறுபடியும் இந்த கர்ம சங்கிகள் மத்தியில பிறக்கிற பிறவி எடுக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால ஆஹ் ஒரு மகாராஜன் இருந்தான், அவனுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தது, ரொம்ப காலம் குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தது.
அவன் என்ன பண்றான், பகவான் கிட்ட வேண்டான். அப்புறம் நாரதன் வந்து சொல்றான், உனக்கு குழந்தை வேணுமா? அப்ப கண்டிப்பா வேணும். ஆமா கண்டிப்பா வேணும். உனக்கு பாக்கியம் இல்லையேடா. இல்ல எனக்கு கண்டிப்பா வேணும். சரி இந்த வச்சு குழந்தைன்னு சொல்லி கொடுத்தான். குழந்தை நல்லா வளர்ந்து இருந்தது. ஆனா என்ன ஆனது, திடீர்னு அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. எந்த குழந்தையினாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தாலும் அந்த குழந்தை இறந்த உடனே பெரிய துக்கத்துக்கு ஆளாயிட்டான். எந்த குழந்தையினால சந்தோஷப்படுச்சதோ அந்த குழந்தையினால இப்ப துக்கம் ஏற்பட ஆரம்பிச்சது. ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். அழுதுக்கு அப்புறம் நாரதர் வந்து என்ன பண்றான்னா, இவனுக்கு இவன் இவன் இன்னும் திரும்ப திருந்த மாட்டான் போல இருக்கே, இவனுக்கு குழந்தை வேணான்னு சொல்லி சொன்னோம், வேணும்னு சொல்லி கேட்டான், கொடுத்தோம், அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. மறுபடியும் அழுதுட்டு இருக்கான், குழந்தை வேணும் மறுபடியும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு. ஒண்ணு இல்லாத விஷயத்தை நினைச்சு ஏங்கிட்டு இருப்போம், இல்ல போன விஷயம் நினைச்சு புலம்பிட்டு இருப்போம். இந்த உலகத்துல ரெண்டே விஷயம் தான், ஏங்குறது புலம்புறது, ரெண்டே விஷயம் தான். அப்ப என்ன பண்றாரு நாரதர் அங்க வர்றாரு. அந்த குழந்தைய பேச சொன்னார், குழந்தைய நீயே பேசு அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த குழந்தை திங்குன்னு எந்திரிச்சு உட்காந்து வச்சு உட்காந்து பேச ஆரம்பிக்கும். எதுக்கு அழுதுட்டு இருக்க நீ? ஏய் என்னுடைய மகனே அப்படின்னு சொல்லி, மகனா? யார் உன்னுடைய மகன்? எனக்கு யார் அப்பா? போன பிறவில யார் அப்பான்னு எனக்கு தெரியாது. இந்த பிறவில நீ அப்பான்ற, அடுத்த பிறவில எனக்கு எங்க அப்பான்னு யாரு யாரை நான் அனுப்ப போறாங்கன்னு தெரியாது. உண்மையில நான் உன்னுடைய மகனே கிடையாது. இந்த உடம்பு நீ கொடுத்ததும் கிடையாது, உயிர் கண்டிப்பா நீ உருவாக்குனதே கிடையாது. நான் எந்த வகையில உன்னுடைய மகனா மாறிட்டேன்? நான் பிறந்து இன்னும் பத்து மாசம் பத்து மாசம் கூட ஆகவே இல்லை இன்னும். உம் அதுக்குள்ள என்ன உன்னோட மகன் மகன் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆத்ம தத்துவத்தை அந்த குழந்தை பேச ஆரம்பிக்கும். இது ஸ்ரீமத் பாகவதத்துல வரக்கூடிய சரித்திரம். ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ரஜோகுணத்துல என்ன பண்றாங்கன்னா, இல்லாத விஷயத்த சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், நமக்கு புண்ணியமே இல்லை, நமக்கு அது கிடைக்கவே கிடைக்காதுன்னு இருக்கு, இல்லாத விஷயத்தை சம்பாதிக்கணும். இதுக்கு பேர் தான் அத்தியாக அதிப்பிரயாசம் சொல்லி சொல்லுவோம். அதிப்பிரயாசம்னா தேவையில்லாத முயற்சி, தேவையில்லாத முயற்சி தேவையில்லை. ஏன்னா அது வீண் விரயம் தான் நமக்கு. அதே போல நம்மளுடைய நேர விரயம் தான். உம் அதனால என்ன பண்ணுவோம், சரியான பிரயாசம் பண்ணணும். இது ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலும் இருக்கவங்களுடைய வேலை. சத்துவகுணத்தில் இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா, ஓகே நமக்கு இதான் கிடைச்சிருக்கு, பகவான் இதான் கொடுத்துருக்காரு, சரி நம்ம இதுலயே போய் அப்படியே இறங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதையும் தாண்டி ஒருத்தர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பகவத் சேவையில் ஈடுபட ஆரம்பிக்கணும். அப்பதான் என்ன பண்றான் அவன், இந்த முக்குணங்களையும் தாண்டி போறான். சகுணா சமதீதேதான் பிரம்மபூய ஆய கல்பதே அப்படின்னு கிருஷ்ணர் இந்த அத்தியாயத்தினுடைய கடைசியில் சொல்ல போறார். ரஜோகுணத்துல ஒருவன் வேலை செய்யறது அப்படின்றது என்னன்னா, தனக்கு இல்லாத விஷயத்தை அடையணும் அப்படின்ற ஆசையோட என்ன பண்றான், அவன் ஓட ஆரம்பிக்கிறான். அவன் ரஜோகுணம். இந்த கொடுக்கப்பட்ட விஷயத்தையே இழந்துட்டு சோம்பேறித்தனமா வீணடிச்சிட்டு இருக்கான், அவன் தமோகுணம். தனக்கு இருக்கக்கூடிய விஷயத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கிறது சத்துவகுணம். இதை மூன்றையும் தாண்டி தனக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தை உபயோகப்படுத்தாம, அதை இம்ப்ரூவ் பண்ண முயற்சி பண்ணாம, அதோட சந்தோஷமா இருக்காம, இது எல்லாத்தையும் பகவானுடைய சேவையில உபயோகப்படுத்தணும் அப்படின்ற புத்தியோட வாழ்றான் இல்லையா, அவன் தான் சுத்த சத்துவம். அவன் தான் என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். அதனால பகவான் என்ன சொல்றாருன்னா பிரபுபாதர், குறைஞ்சபட்சம் நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க தமோ குணத்திலிருந்து குறைஞ்சபட்சம் சத்துவகுணத்துக்காக வர முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். இங்க எவல்யூஷன் தியரியை பத்தி பேசுறான் நமக்கு. ஒரு சின்ன புழு வந்து என்னைக்கும் தவம் பண்ணாதுன்னா பூச்சியா பிறக்கணும் தவம் பண்ணாது. ஒரு சின்ன பூச்சி என்னைக்கும் தவம் பண்ணாது, நான் வந்து ஒரு ஊர்வன ஒரு பாம்பா பிறக்கணும் தவம் பண்ணாது. எந்த பாம்பு உட்காந்து தவம் பண்ணாது, நான் பறவையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த பறவை உட்காந்து தவம் பண்ணாது, நான் மிருகமா பிறக்கணும் அப்படின்ட்டு. எந்த மிருகமும் உட்காந்து தியானம் பண்ணாது, நான் மனிதனா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தானா நடக்குது. இதுக்கு பேர் தான் பரிணாம வளர்ச்சின்னு சொல்லி சொல்றோம். ஸோ பரிணாம வளர்ச்சியில இதெல்லாம் தானா ஒன்னா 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 ஒன்று தாண்டி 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 போயிட்டே இருக்கு. ஆனா மனித பிறவி வந்ததுக்கு அப்புறம் இந்த பரிணாம வளர்ச்சி நின்றுடுது. இது தானா நடக்காது இனிமேல். மனுஷனா வந்த பின்னாடி இங்க இருந்து நம்ம நேரா மோட்சம் போயிடுவோம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா பிரபுபாதா இதை அங்கேயும் சொல்றார், ஆத்மாவிற்கு மனித வாழ்க்கை தான் இறுதியானதுன்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. நம்மளும் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது சின்ன பசங்களா இருக்கும்போது பேசிட்டு இருப்போம், ஏ மனுஷனுக்கு ஏழு பிறவி இருக்குடா, நமக்கு ஏழாவது பிறவி இப்ப அது முடிஞ்சா நமக்கு அவ்வளவுதான், இனிமேல் பிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்போம். அண்டர்டேக்கர்னு ஒருத்தர் இருந்தான் டபிள்யூ டபிள்யூ எஃப் அப்படின்ற இடத்துல. அவன் வந்து ஏழு முறை செத்து செத்து பிறப்பான்னு சொல்லிட்டு நம்மளாம் பார்த்துட்டு இருந்தோம் சின்ன வயசுல. திடீர்னு செத்துட்டு திடீர்னு பிறப்பான், திடீர்னு செத்து திடீர்னு பிறப்பான், அதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். அதெல்லாம் பார்த்தா அதிசயம் நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப பார்த்தா சிரிப்பா இருக்கு. அப்படி மனித பிறவி கடைசியான பிறவின்னு சொல்ல முடியாது. பரிணாம வளர்ச்சி இங்கே நின்றுடுது, மனித பிறவி நின்றுடுது. இந்த மனித பிறவிலிருந்து நீங்க என்ன செயல்பாடு செய்றீங்களோ அதற்கு தகுந்த மறுபடியும் பிறவி உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அப்போ மனிதனுக்கு நம்ம தான் பொறுப்பு, மனித பிறவிக்கு நம்ம தான் பொறுப்பு. நாம் இந்த மனித பிறவியை சரியா உபயோகப்படுத்திட்டோம் அப்படின்னா, நாம் சத்துவகுணத்திலேயோ ரஜோகுணத்திலேயோ தமோ குணத்திலேயோ இருந்தோம் அப்படின்னா அதற்கு தகுந்த பிறவி கிடைக்கும். இந்த மூன்று குணங்களை தாண்டி போனோம் அப்படின்னா அதற்கு தகுந்த பிறவி கிடைக்கும். ஸோ அதான் இங்க சொல்றார், ரஜோகுணத்திலே தமோ குணத்திலே பிறந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்க சொல்லி முடிக்கிறார். சரி, இது இறப்பை பத்தி பேசிட்டார். அடுத்த ஸ்லோகங்களால ஒருவன் சத்துவகுணத்தில் இருந்தா இந்த உலகத்துல எப்படி இருக்கலாம், ரஜோகுணத்தில் இருந்தா இந்த உலகத்துல எப்படி இருக்கலாம், சத் தமோ குணத்துல இருந்தா இந்த உலகத்துல எப்படி இருப்பான் அப்படிங்கிற விஷயத்த என்ன சொல்ல போறேன். ஏன்னா வெறும் இறப்பை பத்தி பேசினா மட்டும் பத்தாது, மறுபிறவை பற்றி பேசினா பத்தாது. இந்த பிறவிலையும் நான் எப்படி இருக்கிறேன் சத்துவகுணத்தில் ரஜோகுணத்தில் தமோ குணத்தில் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த விஷயங்கள் நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரே ஸ்லோகத்துல சொல்லி முடிக்கிறார். நம்ம நாளைக்கு ப்ரோக்ராம் பார்க்கலாம். நாளைக்கு ட்ராவலிங் இருந்தால் நான் பண்ண மாட்டேன், இருந்தாலும் நாளைக்கு உங்களை அனௌன்ஸ் பண்றேன், ப்ரோக்ராம் இருந்துச்சு அனௌன்ஸ் பண்றேன்.